மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 35. அவர்களின் நியாய சாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி, போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். நியாயப்பிரமாணத்தில் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானது அப்படின்றான். அப்போது இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும், ஆம், அங்கே முழு பலத்தோடு இருக்கு இல்லையா, அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதை. இவ்விரண்டு கற்பனைகளிலும் என்னதான், இந்த ரெண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் அடுத்து என்னது, தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். கையை தட்டி ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு கற்பனையில் என்ன இருக்கான், ஒட்டுமொத்த நியாயப்பிரமாணமும் உள்ளடங்கினதான். நீ போட்டு இவ்வளோ இருக்கு எவ்வளோ இருக்கு எல்லாத்தையும் மனப்பாடம் ஒன்றும் இல்லை தம்பி, ரொம்ப சிம்பிள். தேவன் மேலே அன்பாரு, மற்ற எல்லார் மேலேயும் அன்பாரு. நீ நியாயப்பிரமாணத்தை பக்காவாக நிறைவேற்றிடுவ. அது சட்டம் என்ன சொல்லுது, இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படின்னார். இது பழைய உடன்படிக்கை, நல்லா புரிஞ்சுக்கணும். இதை இப்போ எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டா நியாயப்பிரமாணம், இது என்னது, நியாயப்பிரமாணம் தெளிவாக போட்டிருக்கு. அப்போ இதை எடுத்து நம்ம எல்லாருக்கிட்டையும் அன்பு கூறு அன்பு கூறு அப்படின்னா என்ன ஆயிரும், நியாயப்பிரமாணம் ஆயிரும். அப்போது கிருபையில் எது, இங்கே என்ன செய்யணும், தேவனிடத்துல உண்மை கட்டாயமாக அன்பு கூறணும், மற்றவங்ககிட்டையும் கட்டாயமாக அன்பு கூறணும். நியாயப்பிரமாணம்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணம்னா கட்டளை, கற்பனை அப்படின்னா கட்டாயம் அதை செய்யணும். செஞ்சால் நல்லா இருப்ப, செய்யலைன்னா நாசம் போயிடுவ, அதான் அர்த்தம். செஞ்சால் ஆசீர்வாதம், செய்யலைன்னா சாபம், அதான் நியாயப்பிரமாணம். சரிங்களா? கட்டாயம் செய்யணும், அன்பு கூறணும், தேவனிடத்தில் அன்பு கூறணும். ஆமாம், அடித்தாலும் முடித்தாலும் அன்பு கூறணும். அதே மாதிரி பிறரிடத்துல அன்பு கூறணும். அது நெருக்கடி, கஷ்டம். சரிங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். இப்போ பாருங்க, புதிய உடன்படிக்கையில் இதில் சின்ன மாற்றம் தான் வரும். இதுதான் தெரியாமல் நிறைய பேர் அன்பு கூறணும் அன்பு கூறணும், என் கணவனார்கிட்ட நான் அன்பு கூற போகிறேன், ஆண்டவரே என்னை உங்களை நேசிக்கிறது போல பிறரை, என்னை நேசிக்க போல பிறரையும் நேசிக்க சொல்லியிருக்கிறீங்க, நான் நேசிக்க போகிறேன், என் கணவனாரை நேசிக்க இருதயத்தை தாங்கன்னா வராது. தெளிவாக இருக்கணும். இப்போ நியாயப்பிரமாண கிரியைக்குள்ளே தான் போகிறீங்க, அதே சாபத்துக்குள்ளே தான் மூழ்கி இருக்கிறீங்க. இது அன்பு கூறணும் அன்பு கூறணுன்ட்டு 4 நாள் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறீங்க. ஆமாம், அவர் என்ன சொன்னாலும் பல்ல கடிச்சிட்டு அன்பு கூறணும் அன்பு கூறணும், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், எல்லா கெட்ட சிந்தையும் போட்டு ஆண்டவர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு பேசுகிறீங்க. திடீர்னு ஒரு நாள் தாங்க முடியல, போதும் ஆண்டவர் இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது அப்படின்னு கத்திடுறீங்க, சண்டை போட்டுறீங்க. மறுபடியும் ஐயோ போச்சே, பாவம் செஞ்சுட்டேனே, கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார், போச்சே போச்சா, தேவனிடத்தில் அன்பு இல்லையே எனக்கு, ஐயோ ஏசப்பா சரி மன்னிச்சுக்காங்கப்பா, இனியாவது நான் அப்படி இனி அப்படி செய்ய மாட்டேன்ப்பா, ஏசப்பா ஏசப்பா அப்படி இருப்போம். இப்படியே வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் புதிய உடன்படிக்கையில் ஏசப்பா என்ன சொன்னார்னா, 1 யோவான் 4வது அதிகாரம் 10வது வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல. எப்படி? இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக. இதைத்தான் எபேசியரில் ஷார்ட்டாக நீட்டாக சூப்பராக போட்டிருந்து, சரிங்களா? தம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தது போல் நாம் பிறரிடத்தில் அன்பு கூறணும். இப்போ அதுக்கு தெளிவாக போட்டிருக்கு யோவானில், நாம் தேவனிடத்தில், சொல்லுங்கள், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல அல்ல. அதான் சொன்னேன், உங்கள் அன்புலேயே நிற்காதீங்க. நான் ஏசப்பா அப்படி அன்பு கூர்ந்தேன் அப்படின்ட்டு. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினாலே அன்பு உண்டா இருக்கிறது. பழைய உடன்படிக்கையில் என்னது? நீ அன்பு கூறணும், என்ன அன்பு கூறணும், முழு இருதயம், முழு பலம், முழு எல்லாத்தோட அன்பு கூறணும். அதே நேரத்தில் ஒன்றை நேசிக்க போல பிறரையும் நேசிக்கணும். அது பழைய உடன்படிக்கை கட்டளை, கற்பனை, நியாயப்பிரமாணம் ஒட்டுமொத்தம் அதில் தான் அடங்கியிருக்கு. நீ அன்பு கூறணும். அப்போ பார்த்தீங்கன்னா தேவன் அவ்வளோ அன்பான தேவன்லாம் தெரியாது அவங்களுக்கு. அன்பு கூற கஷ்டப்பட்டு அன்பு கூறுவாங்க, வேற இல்லைன்னா அவனை போட்டு தள்ளிடுறார் அப்படின்னு அன்பு கூறுகிறேன் இன்னும் அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் மாதிரி, சரிங்களா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே சொல்கிறாரு தெளிவாக, நீங்கள் அன்பு கூர்ந்ததுனால் அல்ல, நான் தான் முந்தி உங்கள் இடத்துல அன்பு கூறுறேன். அன்பு கூர்ந்து சொந்த குமாரனை உங்கள் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக ஆம் ஒப்பு கொடுத்ததில், சிலுவையில் தம்முடைய சொந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்ததுலேயே நான் உங்கள் மேலே வச்சுருக்க அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். அன்பை விளங்க பண்ணினார், அன்பு உண்டாயிருக்கிறது. பிரியமானவர்களே, 11, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இது புதிய உடன்படிக்கை. அங்கே என்னது? நீ கட்டாயம் அன்பு செய்யணும், கட்டாயம் அன்பு. இங்கே அப்படி கிடையாது. தேவன் நம்ம மேலே கிருபையாக மன்னிச்சு பாவம் அக்கிரமம் நம்ம செஞ்ச பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சு, தண்டனையை பூரா மன்னிச்சு நம்மளும் உயிரோடு வாழ வச்சிருக்கிறார். அதனால் நாமளும் மற்றவங்க மேலே அன்பு செலுத்த கடன் பட்டிருக்கிறோம். இதுக்கு பேர் தான் கிருபை. அதனால் எப்படின்னா, அப்பா என்ன மன்னிச்சிருக்கிறார், அப்பா என்ன நேசிச்சிருக்கிறார், நான் என்கிட்ட எவ்வளோ மிஸ்டேக்கு ஆனாலும் ஏசப்பா என்னை நேசிக்கிறார் இல்லையா? ஆனாலும் என் ஹஸ்பண்டுக்கிட்டையும் 1000 மிஸ்டேக்கு, நான் அவரை நேசிப்பேன். ஏசப்பா என்ன நேசிக்கிறார் இல்லையா? என் ஹஸ்பண்டை நான் நேசிக்கிறதுக்கு என்ன? ஏசப்பா என்ன நேசிக்கிறார் இல்லையா? என் மனைவியை நேசிக்கிறார் இல்லை, என்ன வந்த போச்சு? ஏசப்பா என்னை எவ்வளோ நேசிக்கிறார்.
எத்தனை புரியுது? நீங்கள் உங்களை ரொம்ப யோக்கியம்னு நினச்சிட்டிங்கன்னா இது தெரியவே தெரியாது. இதான் பெருமை, இதான் சுயநீதி. நான் ரொம்ப பர்ஃபெக்டாக்கும், நான் இப்போல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படி வளர்ந்து அதை விட்டுட்டேன் இதை விட்டுட்டேன், என் ஹஸ்பண்ட் அப்படி இல்லை அப்படின்ற கூடாது. நீங்கள் ஒரு காலத்தில் கண்மூடித்தனமாக வாழ்ந்தபோது அவர் ரொம்ப இரக்கமாக, ரொம்ப தயவாக, ரொம்ப கிருபையாக போட்டு போட்டு போட்டுன்னு விட்டு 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 கொடுத்து கிருபையாக ரட்சித்து மன்னிச்சு இன்னைக்கு உயிரோடு வச்சிருக்கிறார். அதே போல் உங்கள் கணவனாரும் வருவார் ஒரு நாள், பொறுமையாக, கிருபையாக, அமைதியாக. ஏன்னா நிறைய நன்மை நம்ம பெற்றிருக்கிறோம், நிறைய மன்னிப்பு பெற்றிருக்கிறோம், நிறைய இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். நம்ம ஒரு நாளைக்கு பண்ணுற தப்பு விசுவாசம் இல்லாமல் கவலைப்பட்டாலே பாவம். நம்ம பண்ணுற பாவம்லாம் பெரும் பெரும் பாவங்கள். அதெல்லாம் மன்னித்து நம்மளை நேசித்து ஆசீர்வதிக்கிறது இல்லையா? அதை புரிஞ்சுக்கிடணும்.